தத்தீம் தண்ண தத்தின் தத்தீம் தண்ணா தின் தத்தீம் தக்கடதும் தத்தக்கடதும் தத்தி தக்கடதும்.
ധിത്തികി ധിത്തികി തൈ തകതദ്ധിമി തദ്ധിമി തൈ മണിവർണ്ണന്റെ കൺമുന്നിൽ ഗോപികളാടുകിലും.
சென்னையில் இருக்கக்கூடிய அரும்பாக்கத்தில் மயூரி நிகழ்த்துக்கலை கழகம் என்ற ஒரு நடனப் பள்ளியை வைத்து இன்றைக்கி உலக சாதனையை நிகழ்த்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 200 மாணவர்களுக்கு அவங்க பயிற்சி கொடுத்துட்ருக்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இன்னும் பல்வேறு விஷயங்கள் அவர்களிடத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வணக்கம் மேடம். இந்த நேரத்தில் இந்த Pennum Pugazhum நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதுவரை பெண்ணும் புகழ் ஒவ்வொரு பெண் ஆளுமைகள், அவர்களுடைய திறமை, அந்த திறமைக்கான ஒரு காரணம் என்ன, எப்படி அவர்கள் சாதித்தார்கள் என்ற பல்வேறு விஷயங்களை நம்ம பார்த்து இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வாரம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவும் வேறு விதமான ஒரு ஆர்ட்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். நம்மளுடைய பாரம்பரியம், தொன்று தொட்ட ஒரு பாரம்பரியம் பரதநாட்டியம். அந்த கலை மிக நுணுக்கமான ஒரு கலை. அந்த கலைகள் ஆயிரம் விஷயங்களை நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும். அழகான ஒன்றும் கூட. பெண்கள் என்றாலே பொதுவாக அழகு. இந்த பரதநாட்டியம் முன்பு காலகட்டங்களில் பெண்களுக்கான ஒரு கலையாக மட்டுமே இருந்தது.
எப்பயுமே பெண்களுக்கு உண்டான கலையெல்லாம் இல்லைங்க, அது எல்லாருமே பண்ணுவாங்க.
அடி ஜென்ரலாகவே இருக்கும். ஓகே, இந்த பரதநாட்டியம் வந்து ரொம்ப அழகான ஒரு கலை, ரொம்ப நுணுக்கமான ஆயிரம் ஆயிரம் கதைகளை சொல்லக்கூடிய உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஒரு கலை இந்த பரதநாட்டியம். அந்த பரதநாட்டியத்துக்குள்ளே நீங்கள் ஒரு இளவரசியாக எங்களுக்கு தெரியுறீங்க. இளவரசி, பரதநாட்டிய கலை இளவரசி விஜயலட்சுமி அப்படின்னு சொல்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஓகேங்க, இந்த இளவரசி பரதநாட்டியம் அவங்களுடைய காலகட்டத்தில் எந்த காலகட்டத்தில் உள்ளே வந்துச்சு, நீங்கள் எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க?
4 வயசு இருக்கும் போது என்னோட பெற்றோர்கள் தான் இந்த பரதநாட்டியத்தை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முதல் முதல் சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் அம்மா வந்து ஓரளவுக்கு டான்ஸ் கற்றுட்டு இருந்தாங்க. ஸோ முதல்ல அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு மாஸ்டரை வச்சு எனக்கு வந்து முறையாக வந்து பரதநாட்டியம் கற்றுக் கொடுத்தாங்க. அன்னைக்கு அவங்க 4 வயசில் எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த பரதநாட்டியம் இன்னைக்கு மயூரி நிகழ்த்து கலை கழகமாக வந்து 14 வருஷமாக வந்து வெற்றிகரமாக அரும்பாக்கத்தில் நடத்திக்கிட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக இந்த ஃபீல்டில் நான் இருக்கேன்.
மிகப்பெரிய ஒரு களஞ்சியம் அப்படின்னு சொல்ல முடியும்னு நினைக்கிறேன் நான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்குள்ளும் அனுபவம் மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த அனுபவம் கற்றுத்தருக்கிற பாடம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு பாடம் இப்பொழுது ஒரு டீச்சராக கற்றுக் கொடுத்துட்ருக்கீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்து வந்திருக்கிறீங்க. ஒரு டீச்சராக இன்றைக்கி நாங்கள் எப்படி பார்க்குறோம், நீங்கள் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு அடுத்ததாக நம்ம போவோம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த 4 வயசில் ஆரம்பித்த இந்த கலை எப்படி பார்த்தீங்க? அது உங்களுக்கு புரிஞ்சுதா, அல்லது உங்களுடைய பெற்றோர்களுடைய வழிபாடு எப்படி இருந்தது?
எங்களுடைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருந்தாங்க.
ம்
கண்டிப்பாக கற்றுக்கணும் அப்படின்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க செய்கிற எல்லா சேட்டையும் செய்யும் போதையும் அதையும் பொறுத்துக்கிட்டு ரொம்ப ஆடி முடிகிற வரைக்கும் ரொம்ப செல்லம்லாம் கொடுத்து நான் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து, ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பார்க்குறப்போ வந்து நம்ம ஆடணுன்னா நம்ம கேட்குறதெல்லாம் அம்மா தருவாங்க அப்படின்ற ஒரு தாட்டில் தான் முதல்ல இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்கிட்டோம்.
ம்
அதுக்கப்புறமா போக போக அந்த பரதநாட்டியம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் முழு மூச்சாக அதுலேயே நாங்கள் இறங்கிட்டோம்.
ம் ஓகே, நீங்கள் ஆரம்பத்தில் பர்ஃபார்ம் பண்ணும்போது அதை கற்றுக்கும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு அது எளிமையாக வந்துச்சா அல்லது எப்படி?
அதுதான் உண்மை.
யாராச்சும் வந்து திட்டுவாங்களா அல்லது பாராட்டுவாங்களா?
இல்லை, சின்ன வயசில் ஆடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் குழந்தை ஆடுதுன்னு உடனே நான் ரைட்டாக ஆடினேன்னா தப்பாக ஆடினேன்னா எனக்கு தெரியாது.
ரசிக்க தான் செய்வாங்க.
குழந்தைங்க வந்து எந்த குழந்தையுமே வந்து குழந்தையில ஆடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்
அவங்க அந்த அந்த காஸ்டியூம் போட்டு நின்னாலே அது ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும்.
நிச்சயமா.
ஸோ அதனால சின்ன வயசில் ஆடும்போது நிறைய பேர் என்னை கூப்பிட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ம்
அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் ஒரு நிறைய பேர் இருக்கிற இடத்துல வந்துட்டு நம்மளை கூப்பிட்டு வந்து ரொம்ப அழகாக ஆடினேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்.
ம்
ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டைமில்.
ஓகே, நீங்கள் ரொம்ப அழகாக கற்றுக்கிட்டு இருக்கீங்க அந்த ஒரு பரதநாட்டிய கலை. அந்த கலை வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் சின்ன பருவத்தில் எங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ணீங்க?
முதல் முதல்ல எங்களுடைய ஸ்கூலோட ஆனுவல் டேயில் தான் முதல்ல ஆடணும்.
ம்
அப்போ வந்து ஒரு கிருஷ்ணர் பாட்டுக்கு ராதையாக பண்ணியிருந்தேன். இன்னும் அந்த பாட்டு கூட ஆயர்பாடி மாளிகையில் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் என்னுடைய முதல் அரங்கேற்றம் சொல்லலாம்.
ம் ஓகே. ம்
அதுக்கப்புறம் நிறைய நிகழ்ச்சிகளில் பண்ணியிருக்கோம்.
அந்த பாடல்கள் இருவரி பாடுங்களேன். ரொம்ப அழகான ஒரு பாடல் அது.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. ஞாபகம் இல்லைங்க.
ரொம்ப அழகுங்க. ஏன்னா அந்த ஒரு தாளம் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த தாளத்தை பிடிச்சிட்டு நீங்கள் பாடுவீங்க, ஆடுவீங்க. அதுதான் வந்து உடல் மொழியாக நமக்கு வெளிப்படும் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு, அதுவும் ராதை அந்த ஒரு கேரக்டரில் நீங்கள் ஆடியிருக்கீங்க. மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆளுமை அந்த கேரக்டர். அந்த கேரக்டரில் நீங்கள் பண்ணியிருக்கிறது வந்து சின்ன வயசுலேயே அதுவும் நீங்கள் பண்ணியிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஒரு அப்ரிசியேஷன் உங்களுக்கு நிச்சயம் நல்ல நல்ல வகையில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த கட்டமாக நீங்கள் என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க, என்னென்ன நினைவுகள் உங்களுக்குள்ளே இருக்குது சொல்லுங்களேன்.
நடிகர் சங்கத்தில் நான் வந்து அரங்கேற்றம் பண்ணியிருந்தேன்.
அது எந்த காலகட்டம்?
அது பார்த்தீங்கன்னா 94,
94. அப்போ என்ன வயசு இருக்குங்க உங்களுக்கு?
9 வயசு.
9 வயசு. ம் ம்
ஆமாம், 5 வருஷம் கற்றுட்டு அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். கோவில் ப்ரோக்ராம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்தில் என்னுடைய அரங்கேற்றம் நடந்தது. அப்பத்திய கல்வி அமைச்சராக இருந்த RM Veerappan வந்து என்னுடைய நடனத்தை பார்த்துட்டு நாட்டிய இளவரசின்னு விருது கொடுத்திருந்தாரு.
ம்
அதுதான் வந்து என்னுடைய முதல் விருது. அதுக்கப்புறம் நிறைய விருதுகள் வாங்கினாலும் அது எனக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விருதுன்னு தான் சொல்லணும்.
நிச்சயமா 9 வயசுலேயே அந்த கலை பற்றின ஒரு நாலேஜ் உங்களுக்குள்ளே இருக்கிறத பார்த்து நிச்சயமாக இவங்க இளவரசி தான் இந்த கலையில் அப்படின்னு அவங்க அடையாளம் கண்டிருக்கிறாங்க, அந்த பெயரை வைத்திருக்கிறாங்க இல்லையா? ரொம்ப பெரிய விஷயங்க. எடுத்த உடனே ஒரு குறுகிய காலகட்டத்திலே நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது 9 வயசுலேயே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஆளுமையை நீங்கள் வளர்ந்துருக்கிறீங்க. பல பேரை வந்து இளவரசிகளாக உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க இந்த பரதநாட்டிய கலையில். நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். ரொம்ப வியப்பாக இருக்குது நீங்கள் சின்ன வயசுலேயே அவ்வளோ அழகாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் கூடவே கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களோட பயணிச்சிருக்கும். அந்த கல்வியையும் இந்த கலையையும் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
பள்ளியில் படிக்கும் போது என்னுடைய ஹெட்மாஸ்டர் கூட பார்த்திங்கன்னா இதனால் என்னை நிறைய வந்து கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸு, ஸ்கூலில் ஸ்கூல் காம்படிஷன் அந்த மாதிரிலாம் நிறைய கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ம்
அவர் பேர் வந்து திரு லக்ஷ்மிகாந்தன் அவர்கள்.
ம்
என்னுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுனவர் அவர்னு சொல்லலாம். ஏன்னா அத்தனை மாணவிகள் படிக்கும் போது நடனத்தில் எனக்கு இருக்கிற திறமையை பார்த்துட்டு அவரே கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு காம்படிஷன்லேயும் என்னை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி என்கரேஜ் பண்ணுவார்.
ம்
ஒரு டான்ஸ் காம்படிஷன் நடந்தது. பார்த்திங்கன்னா 150 பள்ளிகள்லேருந்து மாணவிகள் வந்திருந்தாங்க.
ம்
ஸோ அந்த 150ல் என்னை கலந்துக்க வச்சு அதுலேருந்து 75 பள்ளிகளை செலக்ட் பண்ணி, அதுலேருந்து 50 பள்ளிகளை செலக்ட் பண்ணி, அதுக்கப்புறம் 25 பள்ளிகள் செலக்ட் பண்ணி, இறுதியாக 3 பள்ளிகளை செலக்ட் பண்ணாங்க. அதில் எங்களுடைய பள்ளியும் ஒன்று.
ம் வாவ்.
அதில் நான் சோலோ பர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்.
ம் ம்
அது வந்து என்னோடய பள்ளிக்கு நான் தேடி கொடுத்த பெருமை நான் நினைக்கிறேன்.
மிகப்பெரிய ஒரு பெருமை இல்லையா?
கண்டிப்பாக.
நிச்சயம். ஏன்னா ஒவ்வொரு படிநிலைகள் காம்படிஷன் ஹெவியாக இருந்திருக்கும். ஸோ அவ்வளோ பேருக்கு மத்தியிலையும் போட்டி போட்டு முதல் நிலையில் ஒரு தனிநபர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குறீங்க. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். நிச்சயமாக அப்போது நீங்கள் உண்மையிலேயே நல்ல ஒரு ஸ்டஃப் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு தெரியும் நினைக்கிறேன்.
இல்லை, திறமைகள் இருந்தாலும் அதை வந்து ஒவ்வொரு பள்ளியும் வந்து அங்கீகரிக்கணுங்க. அந்த அங்கீகாரம் எனக்கு அந்த பள்ளியில் கிடைச்சது.
ம் நிச்சயம் நிச்சயம். நீங்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்?
நான் அரசு மேல்நிலை பள்ளியில் தான் படித்தேன். அங்கே எனக்கு முழு அங்கீகாரம் கொடுத்து என்னை திறமையை வந்து நல்லா வளர்த்து விட்டதே அந்த பள்ளி தான்.
மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இன்னைக்கு பொதுவாகவே வந்து அரசு பள்ளிக்கூடங்களில் கல்வியே சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறது கேள்விக்குறி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கு மத்தியில் இப்படியான ஒரு கலைகளுக்கு விளையாட்டுகளுக்கு முக்கியத்துவம் தந்து அதில் வந்து கொண்டு போய் விட்டுருக்குறாங்க உங்களை ஒரு உயரத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆசிரியர்கள் தங்களுடைய கடமையை சரியாக செஞ்சுருக்கிறாங்க. அந்த திறமையை ஊக்குவிக்கணும், வளர்த்தெடுக்கணும் அப்படின்னு செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப வியப்பாக இருக்குது. அரசு பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ஒரு நாட்டிய இளவரசியாக நீங்கள் வந்திருக்கிறது.
இல்லைங்க சார், அப்படின்னு இல்லை. என்ன நான் நிறைய இடத்துல போயிருக்கும் போது பார்த்தீங்கன்னா என்னை பார்த்துட்டு நீ வந்து அரும்பாக்கத்தில் இருக்க அந்த மேல்நிலை பள்ளியில் தானே படிச்ச அப்படின்னு கேட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹையர் பொசிஷனில் இருக்க ஒருத்தர் கேட்டால் நானும் அங்கே தான் படித்தேன்.
ம் ஓ ஓ ம்
அந்த பள்ளியில் படித்த அந்த பீரியடில் படித்த நிறைய பேர் பெரிய இடத்துல தான் இருக்காங்க.
அப்படிங்களா? அங்கே எங்களுக்கும் வாய்ப்பு இருக்குமா படிக்க?
இதுக்கப்புறம் இருக்காது.
ஓகே, that means அது வந்து பெண்கள் மேல்நிலை பள்ளியா அல்லது பொதுவான கோஎட் தான்? ஓகே, நல்ல விஷயங்க. முயற்சி பண்ணோன்னா நிச்சயமாக ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஓகே, நீங்கள் அந்த காலகட்டத்தில் எஜுகேஷன் தாண்டி வந்துட்டே இருந்தீங்க. 10th standard அப்படின்னு வந்த உடனே பப்ளிக் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக எஜுகேஷனுக்கு வந்து நீங்கள் மோர் இம்பார்ட்டன்ட் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
இல்லை, ரெண்டுமே நான் ஒரே மாதிரி தான் பார்த்தேன். எனக்கு அந்த வித்தியாசம் தெரியல.
ஓகே, நல்லா படிப்பீங்களா?
ஆவரேஜ் தான்.
ஆவரேஜ் தான். ஓகே, பொதுவாக வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் தனியாக ஒரு ஸ்கில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எஜுகேஷனில் வந்து ஓரளவுக்கு தான் அப்படி பரவாயில்ல, பார்டரில் நம்ம வந்துட்டால் கூட போதும், ஒரு குவாலிஃபிகேஷன் நமக்கு இருந்தால் போதும் அப்படின்னு மாதிரி சில பேர் செய்வாங்க. சில பேர் வந்து மல்டி டேலண்டடாக வந்து எல்லாத்தையும் நம்ம அச்சீவ் பண்ணுவோம்னா எல்லாத்தையும் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் நாங்கள் உங்களை பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
எனக்கு வந்து இப்போ கூட நான் எம்ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். நான் புக்கை திறந்து படிக்க மாட்டேன்.
ம் ம்
யாரையாவது புக்கு கொடுத்து படிக்க சொல்லுவேன், அதை கேட்டுட்டு போய் எழுதுவேன், அவ்வளோதான்.
ஓ ஓ ஓ கேட்கும் திறன் தான் உங்களுக்கு அதிகம்.
அந்த மாதிரி எழுதியே நான் எம்ஃபில் வரைக்கும். ஆமாம், எனக்கு 2 லைன் படித்தாலே எனக்கு மண்டையில் ஏறாது சுத்தமாக.
ம்
கேட்குறத வச்சு தான் பண்ணுவேன்.
ம் ஓகே. நீங்கள் சொல்லியிருந்தீங்க 9 வயசில் வந்து உங்களுக்கு நாட்டிய இளவரசி அப்படிங்கிற ஒரு பாராட்டு கொடுத்தாங்க, ஒரு பெயர் வைத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து மேலே போயிட்டே இருந்திருப்பீங்க. சோலோ பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் சரி அல்லது குரூப் பர்ஃபார்மன்ஸ், அந்த மாதிரி அடுத்தடுத்த பொசிஷன் உங்களுக்கு இந்த கலை துறையில், இந்த கலையில் என்னென்ன ஸ்டேஜஸ் இருக்குது, என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குது, அதில் நீங்கள் என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்க என்ன அப்படின்னு?
அடுத்தது பார்த்திங்கன்னா நான் அடையார் மியூசிக் காலேஜில் டிப்ளமா ஜாயின் பண்ணேன்.
ம்
3 வருஷம் டிப்ளமா. அங்கே வந்து என்னை வளர்த்துக்கிறதுக்கு உண்டான எல்லாமே நாங்கள் என்னோடய தேடல்கள் எல்லாமே அங்கே பூர்த்தியாச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கல்லூரி.
ஓகே,
அங்கே என்னுடைய நடனத்தில் டிப்ளமா முடித்தேன்.
அதுதான். ம்
அந்த டிப்ளமாவில் நான் டிஸ்டிங்ஷன் ப்ளஸ் கோல்டு மெடல் வாங்கினேன்.
வாவ். மேம், நீங்கள் நிகழ்த்து கலைகள் இந்த பரதநாட்டியம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. இது தவிர்த்து வேறு ஏதாவது உங்களுக்குள்ள ஒரு கலை இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்களா அல்லது இன்ட்ரெஸ்ட் வந்திருக்குங்களா?
இல்லை, எனக்கு என்னென்னா நம்மளுக்கு எதில் நல்லா தெரியுமோ அதில் நம்ம எப்படி வரணும்னு பார்க்கணும்.
ம் ம்
நம்மளுக்கு நிறைய எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு டைமும் வேஸ்ட்டு, பணமும் வேஸ்ட்டு.
ம்
அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அதை நம்மளால் கண்டினியூ பண்ண முடியாது.
ஓகே.
அதனால் வந்து நம்மளுக்கு கிட்ட எல்லாமே வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவோம். ஒரு கலையை நம்ம கொல்றதுக்கு சமானம்னு சொல்லலாம்.
ம் சரி சரி.
ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு என்ன வருதோ அதை நல்லபடியாக அதை கடைசி வரைக்கும் கொண்டு போகணும். எதையுமே நடுவில் ட்ராப் பண்ணக்கூடாது.
ம்
அது
ஓகே. இந்த நேரத்தில் ஒரு கேள்வி. இந்த பரதநாட்டியம் நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு கலை அப்படின்னு சொல்கிறோம். அந்த கலையை பற்றின ஒரு நாலேஜ் உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பரதநாட்டியம்னா என்ன, அதோட பேசிக்ஸ்லேருந்து அதோட தோற்றம், அதோட வளர்ச்சி சொல்லுங்களேன்.
பரதநாட்டியம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கலையாக மட்டும் இல்லை, ஒரு அறிவியலாகவும் பார்க்கலாம். இப்போ நம்ம பரதநாட்டியத்தில் வந்து நார்மலாக வந்துட்டு இப்போ ஒருத்தங்க நடக்கிறாங்க, பேசுகிறாங்க, அழுகுறாங்க, சிரிக்கிறாங்க, இதை வந்து நார்மலாக எல்லாரோட லைஃப்பில் நடக்கிற சாதாரண ஒரு விஷயம்தான்.
ம்
அந்த விஷயத்தை தான் நாங்கள் டான்ஸில் யூஸ் பண்ணுவோம்.
ம்
ஆனால் வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி நாங்கள் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ம்
ஒருத்தருடைய மனுஷனோட லைஃப்பில் என்ன நடக்குது அதையும் நாங்கள் நடன வடிவில் நாங்கள் காட்டுவோம். அதே மாதிரி புராண இதிகாசங்கள், இப்போ வந்து இப்போ ஒரு புக்கை திறந்து வச்சுட்டு நம்ம சும்மா இந்த கதையை சொல்கிறது, அதை வந்து நம்ம வந்து மனசில் வந்து அதை ஒரு வடிவமாக அமைச்சு நம்ம பார்க்குறோம். இதே வந்து அந்த நடனத்தில் இந்த புராண கதைகளை எடுத்து நாங்கள் பண்ணும் போது லைவாக அந்த விஷுவலை நேராக பார்க்கும் போது நிறைய பேருக்கு நம்மளுடைய பாரம்பரியத்தை கற்றுக்கிறதுக்கோ இல்லை நம்மளுடைய பாரம்பரியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ இது ஒரு வழியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
தத்தீம் தண்ணத்தத்தின் தத்தீம் தண்ணா தின் தத்தீம் தத்தக்கடதும் தத்தி தக்கடதும்.
ധിത്തികി ധിത്തികി തൈ തകതദ്ധിമി തദ്ധിമി തൈ മണിവർണ്ണന്റെ കൺമുന്നിൽ ഗോപികളാടുകിലും. ധിത്തികി ധിത്തികി തൈ തകതദ്ധിമി തദ്ധിമി തൈ യദുബാലന്റെ മാറിൽ വന്നാളികൾ ചായുകിലും.
மேடம், நிறைய உங்களுடைய அனுபவங்கள் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருந்துகிட்ருக்கு. இந்த கலையை அழகாக ரசித்து அந்த கலையோடு ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. இந்த அளவுக்கு உங்களுடைய ஆளுமை வளர்ந்ததுக்கு உங்களுடைய அப்பா அம்மா முழுமுதற் காரணமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது ஒரு காலகட்டம், நீங்கள் மாணவியாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் நோக்கி, அதற்கு பிறகு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கும். அந்த ஒரு விஷயத்தை சொல்லுங்கள், உங்களோட குடும்பத்தை பற்றி.
என்னுடைய கணவர் பெயர் பூபதி. எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. ஒரு பொண்ணு, ஒரு பையன். பொண்ணு பேர் கார்னிகா, பையன் பேர் நிதிஷ்.
ஓ, ரொம்ப அழகான ஒரு சிறிய குடும்பம் இல்லைங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ உங்களுடைய இந்த கலை வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு பேஷனாக கூட இருக்கும். அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கொண்டு வரணும்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி.
என்னுடைய பொண்ணு வந்து 4 வயசாகுது. அவள் ஒரு வயசுலேருந்தே இந்த நடனத்தை ஆடிட்டு இருக்கா. இது வந்து நான் அவளுக்கு சொல்லிக் கொடுக்கல, அவங்களே வந்து கிளாஸில் பசங்க ஆடுறதை பார்த்து ஆடிட்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிகழ்ச்சிகளில் அவள் நடனம் ஆடியிருக்கா.
அப்படிங்களா? 4 வயசுக்குள்ளவே இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. அது பொதுவாக ஜெனட்டிக் பேஸ்டு அப்படின்னு சொல்லுவாங்க, மரபு ரீதியாக அது திறமைகள் வந்து கடத்தப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் உங்களோட மகள். நீங்கள் வந்து அழகான ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த திருமணத்துக்கு பிறகு வந்து நீங்கள் இந்த பரதநாட்டியம் உங்களுடைய கணவர் சார்ந்த சில விஷயங்கள் இருக்கலாம். அவர் வந்து விருப்பப்பட்டாரா, நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாரா, அல்லது வேறு விதமான?
எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்கள் அம்மாவும் அப்பாவும் அவர்கிட்ட ஒரு கண்டிஷன் போட்டார். அவள் இந்த கலையில் தான் இருப்பாள், இதில் தான் அவளுடைய பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவர் சம்மதிச்சு தான் என்னை திருமணம் செய்துக்கிட்டார். கல்யாணத்துக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா என்னுடைய மாமியார் எங்கள் கூட தான் இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நான் கிளாஸஸ் எடுக்க மதியம் இல்லை நிகழ்ச்சிக்கு வெளியே போக மதியம் என்னோடய பிள்ளைகளை பார்த்துக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி தான். என்னுடைய அம்மா அப்பாவும் இருக்காங்க, அவருடைய அம்மாவும் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பசங்களை பார்த்துக்கிறதா இருந்தாலும் சரி, என்னுடைய பயணத்துக்கு வந்து அவங்க எல்லாருமே எனக்கு உறுதுணையாக இருக்காங்க.
இன்றைக்கி காலகட்டத்தில் கூட்டு குடும்பமாக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் நீங்கள் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறீங்க, ரொம்ப அழகாக இருக்கிறீங்க. கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் மனிதனுக்குள்ளாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் அது ஒரு அழகு, அந்த மனிதன் அழகாக தெரிவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு விஷயம் தான் உங்கள் குடும்பத்துக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப நல்ல விஷயம் மேம். உங்களோட குடும்பம் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறது. இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு இன்ஸ்டிடியூஷன் வச்சு மயூரி நிகழ்கலை கழகம் அப்படின்னு ஒரு உருவாக்கத்தை நீங்கள் உருவாக்கியிருக்கிறீங்க. இந்த உருவாக்கத்துக்கு பின்னால் யார் யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க?
என்னுடைய பேரண்ட்ஸ், என்னுடைய நடனப்பள்ளியில் படிக்கிற எல்லாருடைய பேரண்ட்ஸ், அவங்க இல்லைன்னா என்னால் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. அதுதான் உண்மை. பிள்ளைகளை கொண்டு வந்து விடுறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் அவங்க கூடவே வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணி எல்லாமே அவங்க பேரண்ட்ஸ் பண்ணுறாங்க. டோட்டலாக எல்லாரோட பேரண்ட்ஸ்னால தான் இந்த மயூரி நிகழ்த்துக்கலை கழகம் இந்த அளவுக்கு வந்திருக்கு.
இவ்வளோ பொறுப்போடு நீங்கள் ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கிறதுனால பெற்றோர்கள் எல்லோருமே வந்து ரொம்ப ஆர்வத்தோடு தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த கலையை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஆர்வப்படுறாங்க. எவ்வளோ மாணவர்கள் உங்ககிட்ட இந்த கலையை கற்றுக்கிறாங்க?
150 மாணவிகள் இங்கே படிக்கிறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா எல்லாருமே மாணவிகள் தான், டீச்சர்ஸ் எல்லாருமே லேடிஸ் தான்.
நிச்சயமாக ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த பரதநாட்டியம் குறித்த பல்வேறு தெளிவுகள் எங்களுக்கு கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி இந்த பரதநாட்டியத்தில் உலக சாதனை படைச்சிங்க, அதுக்கு யார் யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருந்தாங்க, உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அதை சேர்ந்து உங்களுக்கு கை கொடுத்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் மூலிமா உங்களுக்கு அந்த பேரை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த நேரத்தில் இன்னொரு கேள்வி என்னென்னா, நீங்கள் சாதனைகள் படைத்திருக்கிறீங்களா? என்னென்ன அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறீங்க?
நாட்டிய இளவரசி, ஆடல் கலைமணி, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டுன்னு லயன்ஸ் கிளப்பில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தில் அண்ணா 108 அப்படின்ற விருது கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய விருதுகள் நான் வாங்கியிருக்கேன்.
நிச்சயமாக ரொம்ப வியப்பாக இருக்குது. நீங்கள் ஒரு ஆளுமையாக இருந்து இவ்வளோ சாதனைகளை படைத்து இவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது.
அது மட்டும் இல்லை, கலைவாணர் அரங்கம் ஓப்பன் பண்ணி முதல் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தினத்துக்காக வந்து நிறைய பேருக்கு திருவள்ளுவர் விருது கொடுத்துருந்தாங்க தமிழ்நாடு அரசில். முதலமைச்சர் அவர்களும் வந்திருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் எங்களுக்கு 1 hour வந்து நேரம் ஒதுக்கி கொடுத்துருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து என்னுடைய 15 மாணவிகள் நடனம் பண்ணியிருந்தாங்க. அது உண்மையாகவே எங்களுடைய வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய பொன் எழுத்துக்கள்னே சொல்லலாம்.
நீங்கள் சொல்லும்போது அது ரொம்ப மனநிறைவாக இருக்குது. அவ்வளோ மகிழ்ச்சியாக சொல்கிறீங்க. அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம், ஒரு பெருமையை கொடுத்துருக்கோம் இல்லையா? ஒரு முதலமைச்சர் முன்னாடி நம்ம அந்த கலையை நிகழ்த்துகிற போது அதை விட வேறு என்ன பாக்கியம் வேண்டும் நமக்கு? நிச்சயமாக நல்ல விஷயம், வாழ்த்துக்கள்.
திறமைகள் அந்த அளவுக்கு உங்களுக்குள்ளே இருக்குது, உங்களுடைய மாணவிகளுக்குள்ளே இருக்குது. அதுதான் வந்து அங்கே பறைசாற்றுகிற விதமாக அந்த நிகழ்ச்சியை நீங்கள் செஞ்சு காட்டியிருக்கிறீங்க. நல்ல விஷயம். நிறைய சாதிக்கணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும், நிறைய ஆசிரியர்களை உருவாக்கணும். நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியமான இந்த கலை பரதநாட்டியம், இந்த கலை வந்து மென்மேலும் இன்னும் வளரணுமே தவிர பின்னோக்கி போகக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் பணியோடு நாங்கள் கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு பெண் ஆளுமையோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் சங்கர் பிரியன்.
தத்தீம் தண்ணத்தத்தின் தத்தீம் தண்ணா தின் தத்தீம் தத்தக்கடதும் தத்தி தக்கடதும்.
ധിത്തികി ധിത്തികി തൈ തകതദ്ധിമി തദ്ധിമി തൈ മണിവർണ്ണന്റെ കൺമുന്നിൽ ഗോപികളാടുകിലും. ധിത്തികി ധിത്തികി തൈ തകതദ്ധിമി.